Hello all, welcome to Divainme. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நாம் வந்து இந்த பரணி தீபத்தை பற்றி கொஞ்சம் பார்க்கலாம். பரணி தீபம் அப்படின்றது வந்து கார்த்திகை தீபத்திற்கு முன்னாடி நாள் வரக்கூடிய பரணி நட்சத்திரத்தில் சாயந்தரம் விளக்கேற்றுறோம் இல்லையா, அதுதான் வந்து பரணி தீபம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பரணி தீபம் வந்து யமதர்மருக்காக ஏற்றுறது. நம்ம வந்து தெரிஞ்சோ தெரியாமலோ நிறைய பாவங்களை செஞ்சுருப்போம். அந்த பாவங்களில் இருந்து ஏற்படக்கூடிய தீய பலன்கள் இருக்கும் இல்லையா, அதிலிருந்து விடுபடுறதுக்கு தான் நாம் வந்து இந்த பரணி தீபம் ஏற்றுறோம். பரணி நட்சத்திரம் அப்படின்றது வந்து யம தர்மராஜாவுக்கு உரிய நட்சத்திரம். அதனால் பரணி நட்சத்திரம் வரக்கூடிய நாளில் வந்து தீபம் ஏற்றி நம்ம பார்த்திங்கன்னா, அதாவது பஞ்ச பூதங்களை குறிக்கிற விதமாக நம்ம வந்து தீபம் ஏற்றணும். அஞ்சு விளக்கு வச்சு அகல் விளக்கு,
அதில் வந்து நம்ம தீபம் ஏற்றி வீட்டு பூஜை அறையில் வைக்கிறது ரொம்ப நல்லது.
நிறைய பேர் வந்து நமக்கு ஷார்ட்ஸில் வந்து நான் அந்த பரணி தீபத்தை பற்றி சொல்லியிருக்கும் போது கேட்டிருந்தாங்க, பரணி தீபம் வந்து யம தர்மருக்கு ஏற்றுறதாமே, அது வந்து ஏற்றிட்டு நம்ம எதிரில் போகக்கூடாதா அப்படிலாம் சொல்லி கொஞ்சம் பயமாக இருக்கு அப்படிலாம் சொல்லியிருந்தாங்க. அதனால் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. விளக்கு எப்பவும் போல் நம்ம ஏற்றுறோம், அது எல்லாமே நல்லதுக்கு தான். இதில் வந்து பயப்படுறதுக்கு ஒன்றுமே கிடையாது. நம்ம இவங்களை நோக்கி நம்ம ஏற்றுறோம் அப்படின்னும் போது நம்மளுடைய பாவங்களும் நம்ம முன்னோர்களுடைய, அதாவது மூன்று தலைமுறைக்கான முன்னோர்களுடைய பாவங்களும் சேர்ந்தே நீங்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருப்பாங்க நம்மளுடைய பெரியவங்க. அதனால் பார்த்தீங்கன்னா இந்த பரணி தீபம் ஏற்றுறதுல எந்த ஒரு பயமோ தயக்கமோ தேவையே இல்லை. சிவபெருமான், அதாவது அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் தான் வந்து திருவண்ணாமலையில் நமக்கு வந்து கார்த்திகை தீபத்தன்னைக்கு காலையில் பார்த்தீங்கன்னா அவரோட சன்னதியில் ஒரு தீபம் ஏற்றிட்டு அதிலிருந்து பார்த்தீங்கன்னா அந்த மண்டபத்திலிருந்து அஞ்சு அகல் விளக்கில், அதாவது பெரிய அகல் விளக்கில் தீபம் வந்து கொண்டு போயிட்டு அந்த அஞ்சு தீபங்களும் சிவபெருமானுடைய ஐந்து பஞ்சபூதங்களுடைய வடிவமாக நிறைந்திருக்கிறதா நம்ம வந்து அந்த விளக்கு ஏற்றுவாங்க. ஆனால் வீடுகளில் பார்த்தீங்க அப்படின்னா நாம் வந்து முன்னாடி நாள் ஈவினிங்கே வந்து நம்ம ஏற்றணும். அங்கே பார்த்தீங்க அப்படின்னா காலையில் இந்த பரணி தீபத்தை ஏற்றிட்டு சாயந்தரம் வந்து கார்த்திகை தீபத்தை ஏற்றுவாங்க. இந்த பரணி தீபம் ஏற்றுறதுனால பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து பித்ரு தோஷம் பித்ரு சாபம் இருந்தால் கூட அதிலிருந்து விடுபட முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பரணி நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சாயந்தரம் ஆறு இருபத்தி நாலு மணிக்கு மேலே தான் வந்து ஸ்டார்ட் ஆகுது. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா டிசம்பர் மூணாம் தேதி சாயந்தரம் நாலு நாற்பத்தி ஏழு நிமிஷம் வரைக்கும் இருக்குது. அதனால் வந்து நம்ம ஆறரை மணிக்கு தான், அதாவது ஆறரை மணிக்கு மேலே தான் இந்த பரணி தீபத்தை ஏற்றணும். உங்களால் முடியும் அப்படின்னா கார்த்திகை தீபத்தன்னைக்கு எப்படி ஏற்றுறீங்களோ அந்த மாதிரி நிறைய அகல் விளக்கு வச்சு நீங்கள் ஏற்றலாம்.
அப்படி இல்லைன்னா அஞ்சு அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. அதில் வந்து மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுட்டு நெய் விட்டுட்டு அஞ்சு விளக்கு வந்து ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. பூஜை ரூமில் சின்னதாக ஒரு கோலம் போட்டு அதில் வந்து அஞ்சு திசையை நோக்கி அந்த அஞ்சு அகல் விளக்கையும் நீங்கள் ஏற்றி வைக்கணும். அதாவது ஆறரை மணிக்கு மேலே. இதில் வந்து நம்ம பூஜை ரூமில் ஏற்றுற விளக்கு, வாசலில் வைக்கிற விளக்கு, துளசி மாடத்தில் வைக்கிற விளக்கு, இந்த விளக்குலாம் வந்து கணக்கு வராது. இந்த அஞ்சு அகல் விளக்கை தவிர மற்ற எந்த இடத்துல நீங்கள் ஏற்றுற விளக்குமே வந்து இந்த கணக்கில் வராது. அதனால் அஞ்சு விளக்கு வந்து தனியாக இந்த பரணி தீபத்துக்காக நீங்கள் வந்து ஏற்றணும். கண்டிப்பாக வந்து ஏற்றி பாருங்கள். இத்தனை நாள் வந்து செய்யாதவங்க கூட இந்த தடவை வந்து ஸ்டார்ட் பண்ணி பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். நான் கூட வந்து லாஸ்ட் இயர் தான் ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். அதுக்கு முன்னாடிலாம் வந்து நமக்கு தெரிஞ்சது எல்லாமே கார்த்திகை தீபத்தை அன்னைக்கு ஏற்றுவோம், அதுக்கப்புறம் அடுத்த நாள் ஏற்றுவோம், அதுக்கு அடுத்து வந்து மூணாவது நாள் ஏற்றுவோம். அந்த மாதிரி ஏற்றுறதுல எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை. அதனால் இப்போ தெரியும் நமக்கு விஷயம் அப்படின்ற பட்சத்தில் நம்ம வந்து இது எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணிக்கலாம். பரணி நட்சத்திரத்தன்னைக்கு ஏற்றுற விளக்கு வந்து யம தர்மருக்காகவும், அடுத்த நாள் கார்த்திகையில் ஏற்றுற விளக்கு சிவபெருமானுக்காகவும், பாஞ்சராத்திர தீபம் வந்து மகாவிஷ்ணுக்காகவும் ஏற்றுறதா சொல்லப்படுது. அதனால் கண்டிப்பாக இந்த மூணு நாளை வந்து நம்ம மிஸ் பண்ணாமல் நம்மளால் எத்தனை அகல் விளக்கு ஏற்ற முடியுமோ அவ்வளோ விளக்கு ஏற்றி வீடு வந்து அலங்காரப்படுத்தி வைப்போம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பரணி தீபத்தை பற்றி நிறைய விஷயம் தெரிஞ்சிருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்து வந்து கார்த்திகை தீபத்தை பற்றி பார்க்கலாம். கார்த்திகை தீபத்தன்னைக்கு கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா வாசலில் விளக்கு ஏற்றி வைக்கணும். உங்களால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ நிறைய விளக்கு வந்து காம்பவுண்ட்லேயும் சரி எந்தெந்த இடத்துல வைக்க முடியுமோ அங்கே எல்லாமே வச்சுட்டு அதுக்கப்புறமா வீட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா பூஜை ரூமில் எப்பவும் போல் விளக்கு ஏற்றிடுவோம். அடுத்து பூஜை ரூமோடைய வாசலில் ரெண்டு சைடும் விளக்கு ஏற்றணும், கண்டிப்பாக ஏற்றியே ஆகணும். அது வந்து முக்கியமான ஒன்று. அதுக்கப்புறமா வீட்டில் எத்தனை ரூம் இருக்கோ அத்தனை ரூம் ரூமுடைய வாசல்லையும் ரெண்டு விளக்கு வந்து ரெண்டு பக்கமும் ஏற்றி வைக்கணும். அதுக்கப்புறமா குப்பை வந்து நம்ம ஒரு இடத்துல வச்சுருப்போம் இல்லையா, அந்த இடத்துல வந்து ஒரு விளக்கு வை வைக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கிச்சனில் கண்டிப்பாக வைக்கணும். பின்புறம் அதாவது பேக் சைடில் நம்ம வாசல் இருக்கும்ல, அந்த இடத்துல கட்டாயம் விளக்கு வச்சிடணும். அடுத்து பார்த்தீங்கன்னா மொட்டை மாடியிலையும் வைக்கணும். அடுத்து வந்து எங்கெங்கே ரூம் இருக்கோ அந்த இடத்துலலாம் வைக்கணும். நிறைய பேர் வந்து பாத்ரூம் பக்கத்துலேயும் கூட வச்சுருப்பாங்க. அதில் எந்த தப்பும் கிடையாது. நீங்கள் எப்படி பழகிருக்கீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்து வச்சுக்கலாம். இந்த இடத்துல வீடு முழுக்க வந்து இந்த மாதிரி விளக்கு வச்சுட்டு அழகாக வந்து நீங்கள் லைட்லாம் ஆஃப் பண்ணிவிட்டு அந்த விளக்கு வெளிச்சத்தில் ரொம்ப நேரம், அதாவது அந்த விளக்குலாம் வந்து சூப்பராக இருக்கும், அதெல்லாமே ரசிச்சுக்கிட்டு கொஞ்ச நேரம் இருக்கலாம். நிறைய பேர் வந்து கார்த்திகை தீபத்தன்னைக்கு படையலும் போட்டு சாமி கும்பிடுவாங்க. அப்படி பழக்கம் இருக்குது அப்படின்னா அப்படியும் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா வந்து வடை பாயாசம் இதெல்லாம் செஞ்சு நீங்கள் நெய்வேத்தியம் படைச்சிட்டு அழகாக விளக்கு ஏற்றிக்கலாம். நிறைய ஊர்களில் வந்து இந்த மாவிலை சுற்றுறது இது எல்லாமே பண்ணுவாங்க. முக்கியமாக கிராமத்தில் இருக்கிறவங்க. அது வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும் பார்க்கறதுக்கு. நான் வந்து இது எல்லாத்தையும் வந்து ரொம்பவே மிஸ் பண்ணுறேன் அப்படின்னு தான் சொல்லணும். ஊரில் இருந்தால் ரொம்ப ஜாலியாக இருக்கும். வீட்டில் நிறைய பழைய அகல் விளக்குலாம் இருக்குது அப்படின்னா நல்லா வந்து அதை க்ளீன் பண்ணிக்கோங்க. தண்ணியில் வந்து ஒரு ஒரு மணி நேரம் கிட்ட ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா அதை க்ளீன் பண்ணி எடுத்து வச்சிட்டிங்கன்னா ரொம்ப நல்லது. வெயில் அடிச்சது அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இருக்கிற சுச்சுவேஷனுக்கு வெயில் வந்து நம்ம பார்க்கறதுக்கே இன்னும் ரெண்டு நாள் ஆகும் போல் இருக்குது. அதனால் வந்து நல்லா நீட்டாக தொடச்சி எல்லா விளக்கையும் ரெடியாக எடுத்து வச்சுக்கோங்க. திரி எல்லாமே வந்து எண்ணெயில் நல்லா ஊற வச்சு வச்சிங்கன்னா நல்லா நின்று எரியும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா புதுசாக அகல் விளக்கு வாங்கணும் இல்லையா, நம்ம ரெண்டாவது வாங்கணும். அதனால் அந்த விளக்கை வந்து ஒரு எட்டு மணி நேரம் கிட்ட அப்படியே ஊற வச்சிட்டிங்க அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும். திரியை வந்து முன்னாடியே நம்ம எண்ணெயில் நல்லா ஊற வச்சிட்டோம் அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். விளக்கேற்றுறதுக்கு முன்னாடி அந்த திரியோட நுனி பகுதியில் வந்து கொஞ்சம் கற்பூரம் வச்சுக்கோங்க. அப்போ வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமாக வந்து டக்குன்னு அந்த நெருப்பு வந்து பற்றிக்கும். அப்போது விளக்கு வந்து ரொம்ப நல்லா எரியும். ரொம்ப நேரம் வந்து நம்ம இந்த தீக்குச்சி இதெல்லாமே வேஸ்ட் பண்ணாமல் நம்ம வந்து சூப்பராக டக்குன்னு வந்து அந்த விளக்கு எல்லாத்தையும் வந்து ஏற்றி முடிச்சிடலாம் ஃபாஸ்ட்டாக. ஒரு வழியாக இந்த கார்த்திகை மாதத்தில் ஒரு பதினோரு நாள் கிட்ட, அதாவது பரணி வரத்துக்குள்ளே பதினோரு நாள் பிரம்ம முகூர்த்த பூஜையை கம்ப்ளீட் பண்ணிடணும் அப்படின்னு நினச்சேன். அதே மாதிரி வந்து மண்டே வந்து கம்ப்ளீட் பண்ணியாச்சு. அதாவது நேற்று, இன்றைக்கி, நாளைக்கு, அதுக்கப்புறம் அடுத்த நாள் மூணு நாள் வந்து தொடர்ந்து விளக்கெல்லாம் ஏற்றிட்டு எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி அப்படியே வந்து அடுத்த வருஷத்துக்காக உரமாக எடுத்து வச்சிட வேண்டியதுதான். இதோட வந்து நம்ம மார்கழியில் பிரம்ம முகூர்த்த பூஜையை பண்ணணும் கண்டினியூஸாக. இப்போது ஏற்றுற விளக்கை விட நம்ம பிரம்ம முகூர்த்த நேரத்தில் அந்த மார்கழி மாதம் ஏற்றுறோம் பார்த்தீங்களா, நல்லா கலர்ஃபுல்லாக கோலம்லாம் போட்டு, அதுதான் வந்து ரொம்பவே சிறப்பாக இருக்கும். அந்த மாதிரி வந்து ஏற்றும் போது நிறைய டைம் வந்து நமக்கு தேவைப்படும். அதுக்கான டைம் மேனேஜ்மெண்ட்லாம் எப்படி பண்ணணும் அப்படின்னு சொல்லி நிறைய வந்து யோசித்து வச்சுருக்கேன். இந்த நேரத்துக்கு எந்திரிக்கணும், இப்படிலாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த கார்த்திகை தீபத்தில் இந்த மாதிரியெல்லாம் விளக்கேற்றிட்டு அடுத்து பார்த்திங்கன்னா பாஞ்சராத்ர தீபம் அன்னைக்கு வந்து நீங்கள் அதே மாதிரி அஞ்சு விளக்கும் ஏற்றி வைக்கலாம். அப்படி இல்லைன்னா வந்து வீடு முழுக்க இதே மாதிரி கூட நீங்கள் விளக்கேற்றி வச்சுக்கலாம். வாசலில் அழகாக கோலம் போட்டுட்டு என்ட்ரன்ஸில் ஃபுல்லாக எங்கெங்கே விளக்கு வைக்க முடியுமோ அந்த விளக்கெல்லாம் அப்படியே வந்து வச்சுக்கலாம். பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். பாஞ்சராத்ர தீபம் அப்படின்றது வந்து கடைசி நாள் ஏற்றுறோம் இல்லையா, அதனால் வந்து ரொம்பவே ஸ்பெஷலாக நார்மலாக வந்து சாயந்தரம் ஆறு மணிக்கு இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் விளக்கேற்றி வைக்கணும். அவ்வளோதான். ரொம்ப சிம்பிளான விஷயங்கள் தான் இது எல்லாமே. ஒரு வாட்டி வந்து கலைமகளுக்கு தெரியாமல் பிரம்மன் வந்து யாகம் நடத்துவார். அப்போ வந்து கோபம் கொண்ட அந்த கலைமகள் பார்த்திங்கன்னா அந்த பிரம்மனுடைய யாகத்தை வந்து அழிக்கிறதுக்காக ஒரு பிரம்ம ராட்சசனை வந்து ஏவுவாங்க. அந்த ராட்சசன் வந்து யாகத்தை தடுக்கிறதுக்காக உலகம் முழுக்கவும் இருள் சூழும்படி செய்வார். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா இதனால் பிரம்ம யாகத்துக்கு வந்து தடை வந்து ஏற்படும். அதனால் பார்த்திங்கன்னா உடனே பிரம்மன் வந்து மகாவிஷ்ணுவை வேண்டுவார். மகாவிஷ்ணு வந்து ஜோதியாக ஒளிர்ந்து இந்த உலகத்துக்கு இருள் சூழ்ந்து இருக்கிறத வந்து அந்த இருளை வந்து போக்குனாரு. மகாவிஷ்ணு ஒளி கொடுத்த இந்த நிகழ்ச்சி வந்து நடந்தது இந்த மாசத்துல தான், அதாவது இந்த கார்த்திகை மாசத்துல தான். அதனால் பார்த்திங்கன்னா அதுக்கு நன்றி சொல்கிற விதமாக நம்ம வந்து இந்த பாஞ்சராத்ர தீபத்தை ஏற்றுறோம். அதனால் இந்த மூணு நாளுமே மிஸ் பண்ணாமல் நம்ம வந்து இந்த விளக்குகளை ஏற்றி வீடு முழுக்க அலங்காரம் பண்ணி ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு கடவுளை வந்து குறிக்கிற விதமாக நம்ம இந்த மாதிரி வந்து விளக்கேற்றி வழிபாடு செஞ்சுக்கணும். கண்டிப்பாக இதில் வந்து நம்பிக்கை இருக்குது இல்லை அது எல்லாத்தையும் தவிர்த்து வீடு முழுக்க இந்த நேரத்தில் நம்ம வந்து இப்படி, அதாவது இந்த கார்த்திகை மாதத்தில் வெளிச்சம் உருவாக்குற விதமாக விளக்கு போட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக மகாலட்சுமி தாயார் நம்ம வீடு தேடி வருவாங்க அப்படின்றது ஒரு நம்பிக்கை. எப்படியோ வெற்றிகரமாக பதினோரு நாள் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இந்த மாதிரி விளக்கெல்லாம் ஏற்றி ரொம்ப சூப்பராக என்னோட இந்த கார்த்திகை மாதத்துக்கான பிரம்ம முகூர்த்த பூஜையை கம்ப்ளீட் பண்ணிக்கிட்டேன். இதுக்கப்புறம் தொடர்ந்து ஈவினிங் தான் வந்து மூணு நாளும் விளக்கேற்றிட்டு அதோட வந்து நான் கம்ப்ளீட் பண்ணிவிடுவேன் என்னோடய பூஜையை. இதுக்கப்புறமா இது கண்டினியூ ஆகிறது வந்து நமக்கு மார்கழி மாதம்தான்.
இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிவிடுங்க. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. எல்லாருமே ரொம்ப சேஃபாக அதுக்கப்புறமா வந்து ஹெல்த்தியாக இந்த கார்த்திகை தீபத்தை செலிப்ரேட் பண்ணுங்கள். எல்லாருக்குமே வந்து கார்த்திகை தீப திருநாள் வாழ்த்துக்கள். Thank you. Next வீடியோவில் நம்ம பார்க்கலாம்.